வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். கடுகண்ணாவ அனர்த்தம் பலி எண்ணிக்கை உயர்வு. பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. பதினேழு நிறுவனங்களுக்கு தடை. ட்ரம்ப் கண்ணில் சிக்கிய இந்திய நிறுவனங்கள். இனி விரிவான செய்திகள். கடுகண்ணாவ அனர்த்தத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நான்காக அதிகரித்துள்ளது. முன்னதாக கடுகண்ணாவ பகுதியில் இன்று காலை மண்மேடு சரிந்து விழுந்தது. மண்மேடு சரிந்து விழுந்ததை அடுத்து இடிபாட்டுக்குள் சிக்குண்டவர்களை மீட்கும் பணி முன்னெடுக்கப்பட்டது. ஏலவே இருவர் உடலங்களாக மீட்கப்பட்ட நிலையில் தற்போது மேலும் இருவர் உயிரிழந்துள்ளதாக மருத்துவமனை தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த இருவரும் கட்டட இடிபாட்டுக்குள் இருந்து மீட்கப்பட்டு மாவனெல்ல மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். எனினும் அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவமனை தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் நிலவும் தொடர்ச்சியான கடும் மழை காரணமாக பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையை நீர்ப்பாசன திணைக்களம் விடுத்துள்ளது. களுகங்கையின் கிளை ஆறான குடா கங்கையின் மேல் நீர்பிடிப்பு பகுதிகளில் கணிசமான அளவு மழை பதிவாகியுள்ளதுடன் மேலும் மழை தொடர்ந்து வருகிறது. இதன் காரணமாக இன்று மாலை மூன்று மணி முதல் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு அதன் தாழ்நில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி புலத் சிங்கள, மதுராவெல மற்றும் பாலிந்தனுவர ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளில் அமைந்துள்ள குடாகங்கை மற்றும் மகுரு கங்கையை அண்டிய தாழ்நில பகுதிகளில் சிறு வெள்ளம் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த தாழ்வான பகுதிகள் வழியாக செல்லும் வீதிகள் நீரில் மூழ்கும் தீவிர அபாயம் உள்ளதால் அந்த பகுதி மக்கள் மற்றும் வாகன சாரதிகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் வலியுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரான் நாட்டு பெட்ரோல் மற்றும் பெட்ரோலிய பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்டுள்ளமையால் இந்தியாவை சேர்ந்த சில நிறுவனங்கள் நபர்களின் நிதி செயல்பாடுகளுக்கு அமெரிக்கா தடை விதித்தது. ஈரான் பெட்ரோலிய நிறுவனங்களுக்கு வருவாய் கிடைக்க செய்வது அந்நாட்டு பிராந்திய பயங்கரவாதத்தை ஊக்குவித்து அமெரிக்காவுக்கு நேரடி அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க நிதியமைச்சு பிறப்பித்த உத்தரவில் ஈரான் பெட்ரோல் மற்றும் பெட்ரோலிய பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்ட இந்தியா, பனாமா, செசல்ஸ் போன்ற பல்வேறு நாடுகளை சேர்ந்த பதினேழு நிறுவனங்கள், தனிநபர்கள் மற்றும் கப்பல்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஈரான் பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றுமதிக்கு உதவும் நாற்பத்தி ஒரு நிறுவனங்கள், தனிநபர்கள், கப்பல்கள் மற்றும் விமானங்களுக்கு எதிரான நடவடிக்கையையும் தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த வர்த்தகத்தின் மூலம் கிடைக்கும் நிதியை அமெரிக்காவுக்கு எதிரான பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு ஈரான் பயன்படுத்துவதாக கூறப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.